Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட madras matinee team தான் இருக்காங்க. வணக்கம் கார்த்திகேயன் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ரோஷினி மேம். வணக்கம் காளி அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
ஸோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக பார்க்க முடியுது. உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் சொல்லுங்கள், உங்க சைடில் வரேன்.
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா நான் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டேன். பண்ணுற வேலை உண்மையாக இருக்கணும், கதை வந்து உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு அது வந்து உண்மையாக ஃபீல் ஆகணும்.
ஓகே ஓகே
இதில் வந்து எந்த போலித்தனமோ இல்லை வந்து நாங்கள் எதுவும் பைசா சம்பாதிக்கிறதுக்கு எதுவும் பெருசாக ரொம்ப திணிச்சு அந்த ஜோனுலலாம் போகாமல் இது கண்டிப்பாக ஒரு உண்மை உண்மையான படம் தான். ஸோ அந்த ஹாப்பினஸும் ஃபுல்ஃபில்மெண்ட்டும் எனக்கு இது இருக்குது.
மேம், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கு?
அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
நான் காளி அண்ணன் செம்ம கான்ஃபிடென்ட்.
ஐயா ஐயோ அப்படிலாம் இல்லையா, நம்ம தான் சார் சொன்னது தான்.
இல்லை. ஆ
ஒரு வேலை ஜென்யூனாக பண்ணியிருக்கோம், அதுதான் அது மக்களுக்கு பிடிக்குன்ற நம்பிக்கை தான். மற்றபடி நீங்கள் சொல்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு தெரியல.
ஒரு ஒரு கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு என்னன்னா, நல்ல கண்டென்ட் ஷுவர் ஷார்ட்டாக அடிச்சிரும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பார்க்கும்போது ஓகே, எல் எல்லாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் தானே.
சூப்பர், ரொம்ப நன்றி.
ஏன்னா இங்கே சஃபர் அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்பில் வாண்டடாக அசால்ட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி உள்ளேருந்து வெளில வரும்போது நம்ம எப்படி வரோம் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமாக இருக்குது. நீங்கள் லைக் ஸ்டோரியை கேட்டதுக்கப்புறம், ஏன்னா தொடர்ச்சியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய படங்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது நிறைய கதைகள் உங்களுக்கு வந்திருக்கும். எனக்கு தெரிஞ்சு அநீதி மாதிரி பல கதைகள் அநீதிக்கு அப்புறமே வந்திருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு ஒன்று தோணி இருக்கும்ல, இத்தனை வருஷமாக நம்ம தொடர்ச்சியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய கதைகள் பண்ணிட்டு இருக்கோம், இது எப்படி போய் கனெக்ட் ஆகுங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை பற்றி சொல்லுங்க.
எனக்கு தான் தவிர்க்க முடியாத ஒரு இந்த உலகத்தில் அப்பா. நீங்கள் வந்து ஒரு அண்ணன் தம்பி இல்லாமல் ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்க முடியும். அக்கா தங்கச்சி அந்த மாதிரி சித்தி சித்தப்பா எந்த ஒரு உறவு இல்லாமல் இருக்க முடியும். அப்பான்ற உறவு இல்லாமல் யாரும் இருக்க முடியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா அப்பா அம்மா அவ்வளோ முக்கியமான தவிர்க்க முடியாத உறவு இல்லையா. அதில் வந்து அப்பாவோட ரோல் வந்து அது மிடில் கிளாஸ் அப்பாவோட ரோல் வந்து ஒரு குடும்பத்தை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு இழுத்துட்டு ஓடுறது. அதான் இவர் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே எந்த மாற்றமுமே நடக்காதுன்னு தெரிஞ்சுமே தினமும் ஓடிட்டுருக்கிற அந்த அப்பா இருக்கார்ல. ஸோ அப்படிப்பட்ட அப்போ ஒரு அப்பாவாக நம்ம இருந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பாவும் அப்படி தான் தோளில் தூக்கி போட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்போது அவருக்கு க காரணம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், குடும்பம் இருக்குது.
ம்
ஸோ ஏன்னா அவருக்கு மட்டும்தான் அந்த ஒரு பளு இருக்கும், அப்பாவுக்கு மட்டும்தான். வேறு ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ அவங்களுக்கு கூட அந்த சுமை தெரியாது. ஸோ அந்த சுமக்கிற ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. அது ரொம்ப கனமாகவும் எழுதியிருந்தார்.
ஓகே
அதுக்கு மேலே அவர் சொந்தமாக ஐடி கம்பெனிலாம் வச்சுருக்காரு, கண்டிப்பாக படம் ரிலீஸ் பண்ணிடுவாருன்னு தெரிஞ்சிச்சு.
ஓகே, பிஸ்னஸாக பார்த்தா இது கன்ஃபார்ம்பா.
எப்படி ரிலீஸ் பண்ணிடுவார் ப்ரொமோஷன்லாம் பண்ணி.
ஆ
ஏன்னா நிறைய படங்கள் நடித்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறது ஒரு பெரிய ஏக்கமாக இருக்குது.
ஆ
நான் நடித்த படங்களே நிறைய வெளிவர முடியாமல் தவிச்சிட்டு இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் இவர் எப்படியோ ரிலீஸ் பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. சூப்பர்.
அதுவும் தான் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நம்ம ஒரு புது டீமோட போய் நம்ம சேரும்போது இருக்குல்ல, அது மெயினாக இதுதான் அந்த எண்டு தான் நம்ம வந்து யோசிக்கணும்.
ஓகே.
இதோட முடிவு எப்படி இருக்கும்னு தான் யோசிக்கணும்.
ம் ம் ம்.
சில பேர் நல்லாவே படம் எடுத்துருவாங்க, எல்லாம் ஓகே. அது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணி வெளில கொண்டு வர்றதுன்றது அதில் ஒரு ஒரு சிக்கல் வந்து அதில் நிறைய படங்கள் தேங்கி இருக்குது. இன்றைக்கி நான் நடித்த படம் மட்டும் இல்லை, இங்கே தமிழ் சினிமாவில் எடுத்து வச்ச படம் மட்டும் ரிலீஸ் ஆகும் ஒரு எழுநூறு எட்நூறு படங்கள் இருக்குது, சென்சார் வாங்கியும் கூட அது வெளில வர முடியாத அவ்வளோ தயக்கங்கள் இருக்குது.
ஓகே.
ஸோ இவரை பொறுத்தளவுக்கு இவரோட சொந்த கதையை சொன்னார், அது எனக்கு பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. சரி ஓகே, அப்போ இவர் வந்து இதில் சோட போக மாட்டார் எப்படியும்.
ஆ. ஓகே, ஆர்கானிக்காக ஒரு விஷயம் இருக்கியா?
ஆமாம், அப்போ இயல்பாகவே அவர்கிட்ட அந்த குணம் இருக்குது.
ஆ.
அதனால் வந்து இந்த படம் எப்படியும் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணிடுவார். ஆனால் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் மக்கள் அதை அதை வாங்கிக்கிற விதம் இருக்கும், அது அதில் டவுட் இல்லை எனக்கு. So அப்படி கிளியராக இருந்தது எல்லாத்தையும் எல்லா வகையிலையும்.
okay okay, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. மேம், உங்கள் சர்க்கிளில் ஓகே, நம்ம படம் நடிச்சிருக்கோம், எண்ட் ஆஃப் the டே நம்ம நம்ம குழந்தை என்றைக்குமே நம்மளுக்கு ஸ்பெஷல் தான், அது வேறு விஷயம். பட் தேர்ட் பர்சனாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ்னால் அது என்னவா இருக்கும்?
ஆ பார்த்தவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, அ என்ன என் இது நான் என்ன பார்க்குற மாரி இருக்கு ஸ்க்ரீன்ல அப்படின்னாங்க. ஸோ அது வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருந்தது.
ஓகே
ஏன்னா, அ அந்த ரோஷினிய தாண்டி அவங்க தீபிகாவா அங்க பார்க்குறாங்கன்றதே அங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த இதுவே அது அ மாறிடுச்சு அந்த இடமே. ரோஷினி இல்ல ஸ்டேஜ் அந்த ஸ்க்ரீன்ல தீபிகா தான் பார்க்குறீங்கன்ற மாரி ஆயிடுச்சு.
ஓகே
அதனால அவங்க இத அந்த மாதிரி சொல்லும்போதே எனக்கு ரொம்ப க- மனசுலாம் கல ஒரு மாதிரி வார்ம் ஆயிரும் அவங்க சொல்லிட்டாலே.
ஓகே,
அண்ட் ட்ரெய்லர் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க, ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப ஸ்க்ரீன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு வந்து எனக்கு கார்த்திக் சாருக்கும் ஆனந்த் சாருக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இ- இதுல வந்து பெருசா மேக்கப் எதுவுமே கிடையாது. ரொம்ப ராவா, ரொம்ப எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி இருக்கணுன்ற மாதிரி அதுக்கு மெனக்கெட்டாரு.
சட்டிலாக தான் இருக்கு.
காஸ்டியூம்ஸும் நந்தினி வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓகே
அண்ட் ஆனந்த் சாரும் வந்து எல்லா ஃப்ரேம்லயும் ஒரு அண்ணன் தம்பி சீன்லலாம் வந்து நிஜமாவே மூஞ்செல்லாம் வந்து ப்ளோட் ஆயிருக்கும். காலங்காத்தால எடுத்திருப்பாங்க, அந்த சன்லைட்ல நல்லா இருக்கணும்னு சொல்லி.
ஓகே.
ஸோ நிஜமாவே அது அப்படியே அவங்க ரியலாவே வச்சிருப்பாங்க. ஸோ என்ன ஃப்ரேம்ல பார்த்தாலும் நான் நல்லா தெரிஞ்சேன். எப்- என்ன ஃப்ளாஸ் இருந்தாலும் அது வந்து ஒரு இம்பர்ஃபெக்ஷனாவே தெரியல, அது ஒரு அழகா தான் தெரிஞ்சது எங்களுக்கு அவரோட ஃப்ரேம்ல. ஸோ எல்லாருக்குமே வந்து என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூக்குமே வந்து நான் நன்றி சொல்லணும் இது.
ட்ரெய்லர் பார்க்கும்போது நீங்கள் யூஸ் பண்ண ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், அதை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, ரொம்ப ஜென்யூனாக ஒரு சில இடத்துல நம்ம கண்ணால் பார்க்கணும், அதை கண்ணால் பார்க்குற மாதிரி தான் நம்ம வைக்கணும், நம்ம அதுக்காக நிறைய மெனக்கெடுவோம்.
Correct.
So அது இந்த படத்தில் அதிகமாக பண்ணியிருக்கீங்களோ அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு. இது அது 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 அப்படி தான் பிளான் பண்ணீங்களா எப்படி?
Thank you brother, thank you. இல்லை, எனக்கு இப்போது நான் ஃபிலிம் ஸ்கூலோ இல்லை வந்து எங்கேயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல. ஸோ அதனால் இப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து நான் பார்த்த படங்கள் மூலமாக தான்.
ம்.
நான் பயங்கரமாக படம் பார்ப்பேன்.
ஓகே
ஒரு காலேஜ் படிக்கிற டைம்லலாம் ஒரு வாரத்துக்கு பத்து படம் பார்ப்பேன். ஒரு பைபிள் மாதிரி ஒரு டேரக்டர் எடுத்துட்டேன்னா ஒரு படமாக பார்ப்பேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் திரும்பி அனலைஸ் பண்ணுவேன், இது எக்ஸ்பீரியன்ஸாக எப்படி இருந்ததுன்னு. ஸோ நான் நிறைய டைம் எனக்கு தெரிஞ்சு இதை நான் வந்து படம் எடுப்பேன்றதுக்கு நான் பார்க்கல. ஜென்யூனாக சினிமா பிடிக்கும். நான் வந்து எனக்கு அது உலகத்தையே ஓப்பன் அப் பண்ண ஒரு விஷயம். சினிமா மூலமாக தான் எனக்கு உலகமே தெரிய வந்தது. அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறமா நான் டீட்டெயிலாக கொஞ்சம் படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான்.
ம்
ஸோ என்னோட எனக்கு தெரிஞ்சது வந்து நான் பார்க்குற விஷுவல் தான், விஷுவல்ஸ் தான். ஸோ எனக்கு எழுதும் போதே எப்படி எனக்கு ஒர்க் ஆகும்னா எனக்கு விஷுவல் தான் தெரியும்.
ம் ம்
எங்கேயாச்சும் அங்கங்கே மியூசிக் இந்த மாதிரி மியூசிக் இருந்தால் நல்லாயிருக்குன்ற அந்த ரெஃபரன்ஸை வச்சு நான் எழு- எ- எழுதுறது தான். ஸோ இது வந்து ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இந்த படம் என் மண்டையில் தெரிஞ்சுது.
Okay okay.
அதை அதை ஸோ நான் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டேன். ஓகே, ஃபஸ்ட் டைம் படம் எடுக்க போகிறோம், நம்ம மைண்டில் பார்த்த படத்தை எடுத்துட்டோம், அவ்வளோதான். அதான் என் டாஸ்க்.
ட்ரெய்லரில் நீங்கள் காமிச்ச ஒரு விஷயம் வந்து நிறைய நிறைய பேர் மிடில் கிளாஸில் என்ன அப்படி அட்வென்ச்சர்ஸ் அண்ட் ஆக்சுவலாக சொல்ல போனால் இங்கே தான் நிறையவே இருக்குது, அவ்வளோ இருக்குது.
ஆமாம், இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இந்த அட்டம்ப்டை நம்ம முன்னாடி கொண்டு வருவோம் அப்படிங்கிறது எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் இது ஒரு சொல்லப்படாத கதையாக நான் நான் பார்க்குறேன்.
ம்.
சி பொதுவாகவே தமிழ்நாட்டுக்குள்ளேயே அவ்வளோ கல்ச்சர் இருக்குது. நான் சு- சும்மா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் பிறந்து வளர்ந்தது சென்னை.
ஓகே.
சுடலை மாடன் ஒரு சாமி இருக்கும்னு எனக்கு தெரியல. நான் என்ன நான் அது ரியலைஸ் பண்ணதே ஒரு என் அம்மா அப்பா எல்லாம் சிட்டிக்கு வந்துட்டாங்க.
ஆ.
ஸோ அவங்களுக்கும் அந்த ரூட்ஸு கிராமத்து பக்கம் அவங்களுக்கு ரூட்ஸ் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து இப்போ சுடலை மாடன் ஒரு குலதெய்வம் இருக்குன்றது வந்து எனக்கு தெ எப்படி தெரிய வரும்னா, நான் இப்போ படம் மூலமாக தான் தெரிய வரும்.
Okay
இல்லை வந்து இப்போ ஆனால் இப்போ வந்து எல்லாம் வந்து ட்ராவல் ஆகு பிளாகர்ஸ் இருக்காங்க. I think hopefully அவங்க மூலமாக எனக்கு இன்னும் அதிகமாக தெரியுது.
ஓகே
அஹ் எத்தனையோ சின்ன சின்ன கிராமங்களுக்கு போய் அவங்க இன்ஃபர்மேஷன் நமக்கு தராங்க. ஸோ நான் எப்படி பார்க்குறேன்னா, இங்கே இருக்க க முக்கியமான கதைகள், நம்மளோட ஓன் கல்ச்சர், நம்மளோட ரூட்ஸ், அதை வந்து அந்தந்த மீடியம்க்கு அந்தந்த டைம்க்கு எடுத்துகிட்டு போகணும். அது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோலாக நான் பார்க்குறேன் எனக்கு.
ஓகே ஓகே
ஆஹ் எ- நான் டேரக்டராக ஆகணுன்றதை தாண்டி ஆஹ் என்னோட ரோலாக நான் அதை தான் பார்க்குறேன். ஸோ இந்த கதை வந்து ஒரு சொல்லப்படாத கதை. ஒரு ஆஹ் சாதாரண மனுஷன் வந்து ஃபேமிலிக்காக ஓடுறாங்கல்ல, ஆஹ் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஓடுறாங்கல்ல, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிமார்க்கபிளான ஸ்டோரி.
okay
அவங்க வந்து அவங்க உண்மையான ஹீரோஸ்ன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதை எடுத்துகிட்டு வரணுன்றது எனக்கு ரொம்ப மீனிங்ஃபுல்லாக இருந்தது.
ம்.
அதுக்காக தான் இந்த இந்த சப்ஜெக்டை நான் சூஸ் பண்ணேன்.
மேம், அதாவது நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்பாவா சார் பண்ணியிருக்காரு அப்படிங்கும்போது, எனக்கு படத்தில் பார்க்கும் அநீதிலாம் பார்க்கும்போது ரொம்ப கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா லாஸ்ட் இன்டர்வியூலேயே நம்ம அந்த விஷயத்தை பற்றி நிறைய பேசியிருக்கோம். இந்த ஸ்க்ரீனில் நம்ம ஃபேஸ் ஆஃப் பண்ணுறோம்ல, ஒரு அப்பாவா எமோஷனான சீனை நீங்கள் எப்படி ஃபேஸ் ஆஃப் பண்ணீங்க இவர் இருக்கும்போது?
ஏங்க நீங்க பெரிய டாஸ்க் மாதிரி சொல்லி.
ஆ ரொம்ப டவுன் டு அர்த்தா இருக்காரு. ஆக்சுவலா மாடஸ்டாகவே இருக்காரு.
ஆ.
ஆ ரொம்பவே வந்து சேலஞ்சிங்கா இருந்தது. ஸோ கண்ணன் வந்து ஆப்போசிட்டா.
ஆமா, அண்ணன் தான் இருந்தாரு காளி வெங்கட்ல.
ஆமா, அப்பா காளி வெங்கட் சார் சொல்லக்கூடாதா, கண்ணன் தான் சொல்லணுமா.
அவ்வளோதான்.
Okay okay
so Kannan sir வந்து ஆப்போசிட்ல நிற்கும் போது ஒரு ஒரு டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் ஆக்சுவலாக ரொம்ப எமோஷ்னலான ஒரு தருணம், ரொம்ப ஒரு ஒரு க்ரூஷியலான ஒரு கொஸ்டின் அந்த இடத்துல இருக்கும். அதில் டயலாக் எதுவுமே இல்லாமல் எமோஷனாக கன்வே பண்ணுற மாதிரியான ஒரு சீனாக இருந்தது. ஸோ அது பண்ணும்போது அப்போ நான் எப்படி இதை நம்மளால இது பண்ண முடியும் அப்படின்றப்போ எல்லாருமே வந்து நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நம்ம எல்லாம் ப நான் பண்ணிடுவேன், இவரும் பண்ணிடுவாரு அப்படின்னு. டைரக்டரும் வந்து he was very confident. அது எதனால அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு வந்துச்சுன்னு தெரியல.
ஓகே.
அவர் அந்த அந்த சீன் தான் ஆக்சுவலாக ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயமா இருந்தது. பட் அதில் ஆனால் இவர் பெரிய ப்ரெஷரோ யா எதுவுமே எங்கள் மேலே போடவே இல்லை காஸ்ட் மேலே. ஸோ அது அந்த இடத்துல நின்று பண்ணும்போது இவரை பார்த்ததுனாலயா தெரில, இல்லை இவர் நடிச்சதுனாலயா தெ- அந்த இமோஷன் வந்து எனக்கு ஈஸியாக ரெசிப்ரோகேட் பண்ண முடிஞ்சது அந்த இடத்துல.
ஓகே.
ஸோ இவரோட அந்த ஆரா வைப், கண்ணனோட ஆரா வைப் ஆக்சுவலாக வந்து அந்த இமோஷனை இன்னும் ஈஸியாக என்னை வந்து பிரதிபலிக்க வச்சிருக்குன்னு நான் நம்புறேன்.
ஸோ இந்த யதார்த்தமான காளி வெங்கட் இருக்கார்ல, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய காளி வெங்கட் வந்து அந்த கேரக்டராக மாறுறது வந்து எப்படி?
அது வந்து ரைட்டிங்லேருந்து தொடங்குது. அது அவர் எழுதுகிற அந்த கதாபாத்திரத்துலேருந்து தொடங்குது.
ஓகே
அங்கே அதை நம்ம எப்படி அதை உள்வாங்கிட்டு கொஞ்சம் அதுக்கு உண்மைக்கு நெருக்கமாக கொஞ்சம் நேர்மையாக செய்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்னா அது வந்துடும் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
மற்றபடி இது ஒன்று நடக்கும். ஆக்சுவலாக ஒரு ஸ்பாட்டுக்குள்ளே போகும்போது இப்போ ஒரு கரெக்டான டீமாக இருந்துச்சுன்னா ஒரு ரோல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த அந்த சூழல் வந்து உங்களுக்குள்ளே ஏறிடும். ஏறி அது ஒன்று நடக்கும். உங்களை அறியாமல் ஒரு நடுக்கம் இருக்கும் உடம்புல, உங்களை அறியாமல் ஒரு ஒரு புல்லரிப்பு இருக்கும். அது எல்லாமே அதுக்குள்ளேருந்து தானாக வரும். எப்படி சொல்கிறதுன்னா, அந்த இதுக்கு வந்து தமிழில் சன்னதம்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ம்
சன்னதம்னா நம்மளை அறியாமல் நமக்குள்ளே ஒரு ஆவி பூந்துடுது. ஸோ அந்த மாதிரி பூந்து அது ஒன்று செய்ய அதை செய்ய விடுறது.
ம்
ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன மேஜிக்லாம் நடக்கும். அந்த மேஜிக்குள்ளே போய் நம்ம ட்ராவல் பண்ணிடுறது, அவ்வளோதான்.
ஓகே ஓகே. சூப்பர்.
மற்றபடி எனக்கு இப்படி தான் பண்ணேன் அந்த கம்போசிங் எனக்கு தெரியாது.
ஆ
ஆக்டிங் வந்து இப்படி ஒரு கம்போஸ் பண்ணி இங்கே
அப்போ நான் இதை கேட்குறேன், கண்ணனை உள்வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்பட்டுச்சு?
அது ஒரு கதை சொன்ன அன்னைக்கு எனக்கு, ஏன்னா எனக்கு ஒரு கேரக்டர் உள்வாங்கிறதுக்கு கொஞ்சம் குறுகிய டைம் இருந்தாலே போதும். காரணம் என்னென்னா, நான் நான் எல்லா நேரமுமே நான் ப்ராக்டிஸில் தான் இருக்கேன்.
ஓகே.
ஆக்சுவலாக நான் கண்ணாடி முன்னாடி நடித்து பார்த்துக்கிட்டு அப்படிலாம் இல்லை.
ஆ
பா மனிதர்களை பார்க்குறோம்ல, பார்க்குற மனிதர்களோட அந்த பிஹேவியர் அது எல்லாமே நம்மளை அறியாமல் சப்கான்ஷியஸாக மைண்டுக்குள்ளே அது போய் ஸ்டோர் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்
பட் நம்ம அதையே எடுத்து பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு ஒன்று தரும்.
ம்
அங்கே பண்ணும்போது நம்ம நம்ம பார்த்த நம்ம பழகுன அந்த அப்பாக்கள்லாம் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க அவங்ககிட்டருந்து நமக்கு ஒன்று கிடைக்கும்.
ஆ ஓகே.
அது நம்மளை அறியாமல் அன்இன்டென்ஷனலாக வெளில வரும் அது. ஸோ அப்படி வரும்போது அது ரொம்ப நேச்சுரலாக வந்துரும்ன்றதுல ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணா, நான் ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஐ மீன் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கும்போது காளி வெங்கட் மிரட்டினார் நடிகர்களை, நடிகர்களை மிரட்டிய காளி வெங்கட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன்.
எந்த கண்டென்ட் இருக்குது பாருங்க.
இல்லை, நான் அதை அதை நான் வாண்டடாக எடுக்கல. நான் அந்த டெக்ஸ்ட்டு பார்த்தேன், உள்ளே போய் பார்க்குறேன், என்ன நம்ம ஏதோ ஒரு புதுசாக நடந்திருக்குன்னு பார்த்தா ஆக்சுவலாக நீங்கள் அங்கே ஒரு விஷயத்தை பேசியிருப்பீங்க.
ஆ.
லைக் அது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்பின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன் நான்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அது.
ஆனால் இதுமாரி வரும்போது நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க? சோஷியல் மீடியாவில் இதுமாரி ஓவர் ஐஸாக இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி என்ன தோணும்?
ஆமாம்மா, இது பரவாயில்ல. நீங்கள் அது நீங்கள் எந்த மாதிரி நினச்சிக்கிட்டீங்கன்னு தெரில.
ஆ
நான் அது ஓப்பனாக சொல்கிறேன். நான் ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன்.
ஆ
அந்த ஃபோட்டோ நான் வெளியிட்டேன்னா நீங்களாம் மாட்டிக்கிங்கன்னு சொன்னேன். எல்லாரும் எந்த லெவலுக்கு யோசிச்சிட்டாங்கன்னா, சார் கூட யாரெல்லாம் இருந்தாங்கன்னு கேட்குறாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஐயோ, நான் அந்த மாதிரியே வச்சிருக்கல ஃபோட்டோ. என் ஃபோட்டோ வெறும் வெறுமனே ஒரு உற்சாகமான ஃபோட்டோன்னு மட்டும் தான் சொன்னேன், வேற ஒன்றும் சொல்லல.
டிஸ்கஷன் உருவாயிடுனே.
அப்போ உங்கள் மூணு பேர் தவிர இன்னும் கூட யாரெல்லாம் இருந்தது கேட்குறாங்க.
ம் பார்ட்டி பண்ணக்கூடிய காளி வெங்கட் அப்படிங்கிறது.
அப்படிலாம் நாங்கள் ஃபோட்டோ எடுக்க மாட்டோம். அது மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது எங்களுக்கு பழக்கம் இல்லை.
ஓகே.
பட் இது ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக ஒரு நாள் ஒரு அதிகாலையில் எடுத்த ஃபோட்டோ, அவ்வளோதான்.
அது வந்து என்ன பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம என்ன ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கோன்றதை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான்
சூஸியாக பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை நம்ம கான்ஷியஸாக இருக்கணும், இந்த மாதிரி நம்ம பண்ணிடவே கூடாது அப்படிங்கிற அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி நான் இது வரைக்கும் எதுவும் இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதுக்குள்ளேயே அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு லிஸ்ட்டு போட்டு வைக்கல நான்.
Okay okay
so ஓப்பனாக இருக்கேன். பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக எந்த ஒரு ரோல் இருந்தாலுமே வந்து I am so happy to do it.
okay
So இதெல்லாம் பண்ண மாட்டேன், இப்போவே வந்து பிளாக் பண்ணல எதையும். I am open.
okay okay so ஓப்பனில் தான் இருக்கீங்க.
Yeah, ஆமாம்.
Nice nice nice. Sir, இந்த படத்துடைய ஜாகிரஃபி அப்படின்னு ஆக்சுவலாக அங்கே லைக் எம்ஜிஆர் நகர்னு ஒரு அபிஷேக் சொன்னார். டு பி ஆன அது எம்ஜிஆர் நகரில் நடக்குதா அப்படிங்கிறது இல்லை, பட் அந்த ஜாகிரஃபியை காமிக்கிறதுக்கான மெனக்கடல்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு கதை, அதை கதையை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்துக்கு அந்த மெனக்கடல் எப்படி இதில் இருக்கு?
ஆமாம். ம் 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 அது கண்டிப்பாக எங்கள் ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி சார் கிட்ட இருந்து தான் வந்தது.
ஓகே.
அவர் வந்து வெற்றிமாறன் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காரு. பயங்கர பிரில்லியன்ட் அவர். ஆனால் அவருக்கு புகழ்ந்தா பிடிக்காது, thank you சொன்னால் பிடிக்காது ஜாக்கி சாருக்கு.
ம் ஓகே.
பட் ரொம்ப தெளிவாக அட்வைஸ் பண்ணார். என்னன்னா, சி நம்ம வந்து இதுக்கு வந்து நீங்கள் செட்டு போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன்றனால இந்த கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்தது. எது காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும், செட்டு போடுறதா இல்லை ரியல் லொக்கேஷன் போய் அந்த லொக்கேஷனை மாற்றுறதா அப்படின்ற கன்ஃபியூஷன்லாம் இருக்கும்போது அவர் ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கிட்டாரு. நீங்கள் வந்து என்ன இருக்கோ அதில் தான் நம்ம ஷூட் பண்ண போகிறோம், அதை நம்ம என்ஹான்ஸ் பண்ணிப்போம், ரொம்ப ரியலாகவே ஷூட் பண்ணலாம் பண்ணலான்றது தான் அவர் அவர் கொடுத்த சஜஷன் தான் அது.
ம்
அதுபடியே தான் நாங்கள் போனோம். அந்த என்ன எங்களுக்கு என்ன கன்ஸ்ட்ரைன்ட்ஸ் இருந்ததோ அதுக்குள்ளேயே நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டோம்.
ஓகே
என்னோட சினிமாட்டோகிராஃபர் ஆனந்த் ஜி கே வந்து இட் ரொம்ப எக்ஸலண்ட் ஜாப்.
ஓகே.
சின்ன சின்ன இடங்கள் ரொம்ப ரொம்ப நாங்கள் பல விதமான சைஸான செட்டப்பில் ஷூட் பண்ணிட்டோம்.
ஆ
சின்ன பாத்ரூம், அப்புறம் வந்து இன்னும் பெரிய இபி ஹால், எல்லா இதுலேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேமரா செட்டப்பில். ஸோ என்ன இருந்ததோ அதை வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டோம்.
Super super super. டைலாகாக ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்க. ஏ உனக்குலாம் கேஸே போடுறது, ஏ கூகுளில் சர்ச் பண்ணி போட்டு போட்டா நானே.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ டைலாக் வந்து லைக் இங்கே என்ன இருக்கோ அது மாதிரி இருக்கணும், ஓவர் டோ பண்ணக்கூடாது அப்படிங்கிற கான்சியஸாக இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் வந்து சரி டயலாக் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அதில் நான் எப்பவுமே எனக்கு எப்பவுமே டயலாக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க படங்கள் பிடிக்கும்.
ஓகே.
ரொம்ப பிளெயினாகவும் அதை சொல்லலாம், பட் அதை வந்து கொஞ்சம் குவர்க்கினஸ், கொஞ்சம் ஹியூமரோடையும் சொல்லலாம்.
ஆ
ஸோ எனக்கு ஜென்ரலே வந்து ஜென்ரலியே அது கொஞ்சம் ஹியூமர் இருந்தால் எனக்கு பிடிக்கும்.
ஓகே
சீரியஸான சுச்சுவேஷன்லையுமே வந்து அந்த ஹியூமர் சம்டைம்ஸ் ஒர்க் ஆகும் நல்லா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரேஸ் தான் அது. உங்களுக்கெல்லாம் கேஸ் எப்படி போட தெரியுமான்னு கேட்குறதே ஒரு இன்சல்ட்டிங்கான கொஷின் தான்.
ஓகே ஓகே.
ஆனால் அவன் வந்து ரொம்ப யதார்த்தமாக சொல்லுவான், கூகுள் பண்ணி படிச்சு போடுவான்டா அப்படின்வான்.
ஆமாம். ஆ ஆமாம்.
ஸோ அது வந்து அது கொஞ்சம் ஒரு ஹியூமரஸான ஒரு ப்ளே தான். எனக்கு பிடிக்கும் ஜென்ரலி ஹியூமர் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நைஸ் நைஸ். அது அது ரொம்ப ஆர்கானிக்காகவே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் வந்து சத்யராஜ் சார் கேட்கும்போது மிடில் கிளாஸில் எங்கடா ஜாய் அண்ட் அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கும்போது பூகம்பம் வந்துச்சு அப்படின்னு வந்து, இது இது உங்களுக்கு பெருசாக தெரியலையா அப்படிங்கிற மாதிரி அந்த ஷாட் இருக்கும்.
ஆமாம் ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ சத்யராஜ் சாரை பற்றி சொல்லுங்கள். ஸோ ஏன்னா இதில் ஓவராலாக ஒரு கொஷின் கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு படம் ஃபுல்லாக, அப்படி தானே எப்படி?
ம் கரெக்ட். இல்லை இல்லை, அவர் ஆரம்பிச்சுட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிருவார். லைக் ஐ மீன் அவர் சொல்கிற கதை தான், பட் படம் ஃபுல்லாக வாய்ஸ் ஓவர் இருக்காது.
ஆ ஓகே.
அவர் வந்து கரெக்டான த்ரெட்டெல்லாம் கோத்துட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மறைஞ்சதும் தெரியாது, இருக்கிறதும் தெரியாது, மறையிறதும் தெரியாது.
ஓகே ஓகே.
பட் அவர் தான் ஆரம்ப புள்ளி. அவர் வந்து எப்படின்னா பெரிய பெரிய ஹீரோஸ் பற்றி, சூப்பர் ஹீரோஸ் பற்றி எழுதுகிற ஒரு சைஃபை ரைட்டர். அவர் வந்து இயான் மேனுன்னு ஒரு பயங்கரமான ஒரு சூப்பர் ஹீரோ பற்றி எழுதியிருப்பார்.
ஓ
பிளாக் ஹோல் உள்ள பூந்து வெளில வருவார் அப்படி இப்படின்னு எழுதியிருப்பார். அப்போ அவரோட கேர்டேக்கர் கேட்கும், எதுக்கு இந்த தேவையில்லாத கதையெல்லாம் எழுதுறேன், இப்போ பிளாக் ஹோல் என்ன, பிளாக் ஹோல்குள்ளே என்ன இருந்தால் இவங்களுக்கு என்ன, ஐ மீன் அதுக்கு நிறைய வேல்யூ இருக்குது, கண்டிப்பாக அது தேவை, அதுக்குள்ளே போகல.
ஆமாம்.
பட் இங்கே இங்கே இருக்கிறவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து அது தேவையில்லைன்னு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி நீ சாதாரண மனுஷனை பற்றி கதை எழுதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அவர் சொல்கிறாரு, இவனுங்களை பற்றி எழுத ஒன்றுமே இல்லை, என்ன எழுதுறது, மார்னிங் பொங்கல், மத்தியானம் சாம்பார், நைட் ரெண்டு இட்லி, காலேஜு, கல்யாணம், இவங்களை பற்றி எழுத என்ன இருக்குது, பட் இருந்தாலும் நான் எழுதுறேன், சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு அவர் எழுத ஆரம்பிக்கிறார்.
ஓகே
ஸோ அப்படி தான் அந்த கதை ஆரம்பிக்குது அவர் மூலமாக. ஸோ சத்யராஜ் சார் வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த ஃபேமிலி போர்ஷன்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். எடுத்து முடிச்சு எடிட் பண்ணி எங்ககிட்ட இவங்களோட போர்ஷன்லாம் ஃபுல்லாக இருந்தது. இப்போ யார் நரேட்டர் ப்ளே பண்ணணும்னு யோசிக்க போகும்போது நான் சொன்ன மாதிரி இவங்க ஒரு டம்மி பீஸு, இவங்களை பற்றி சொல்ல ஒன்றுமே இல்லைன்னு மென்டாலிட்டியில் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பட் போக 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 அவர் எமோஷ்னலி இவங்களுக்காக ரூட் ஆக ஆரம்பிச்சிருவார்.
ஓகே.
அவர் துச்சமாக மதிக்கிறார் இவங்களை. ஏன்னா இவர் அப்படியே ஆப்போசிட். கல்யாணம், இவர் கல்யாணம் ஆனவர், அவர் கல்யாணம் ஆகாதவர், இவர் கஷ்டப்படுறவர், அவர் ரொம்ப வசதியான ஃபேமிலியில் இருந்தவர்.
ஆ
இவருக்கு எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் இன்ஃப்ளூயன்ஸும் கனெக்ஷனும் இல்லை, அவருக்கு எல்லாமே உண்டு. அவர் அதே மாதிரி இவர் சாதாரண ஆள், அவர் எழுதுறதெல்லாம் வந்து சூப்பர் ஹீரோ பற்றி. ஸோ அந்த ஒரு ஆப்போசிட் பர்ஸ்பெக்டிவ்ல இந்த எழுதும் போது எனக்கு நிறைய ப்ளே கிடச்சிது.
ஓகே.
புது ஒரு புது ஃபார்மேட்டாக எனக்கு ஃபீல் ஆச்சு. நிறைய இன்ட்ரெஸ்டிங் ப்ளே கிடச்சிது எனக்கு.
நைஸ்.
எனக்கு சுருக்கமாக ஒன்று அதில் பிடிபட்டுச்சு,
ஸோ
ஆ
கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் ஒருத்தன் வயசானா கூட ஜாலியாக இருக்கலாம். கல்யாணம்னு ஒன்று பண்ண கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு இல்லை, கதையில தான், கதையில அவர் சொல்ல வர்ற மாரல் பற்றி சொன்னேன்.
அண்ணா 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 கதையிலையா அண்ணா கதையிலையா எப்படிண்ணே? ஓகே ஓகே. என்னண்ணே
பாருங்க, ஒருத்தன் கல்யாணம் பண்ணலைன்னா எழுபது எழுபது வயசுலையா எவ்வளோ ஜாலியாக இருக்காரு, அவருக்கு பிடிச்ச கதை எழுதிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச அந்த கிறிஸ்டை மனசில் வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
இல்லை கதை. ஆமாம்
ஆனா நமக்குன்னு ஏங்கிறது,
சிங்கிளாக இருக்கிறது எவ்வளோ
ஆமாம் ஆமாம்.
ஆனா எல்லாம் ரைட்டா, நமக்குன்னு ஏங்கிறதுக்கு ஒரு உயிர் இல்லாம இருக்குமே.
எதுக்குங்க அதெல்லாம் அப்படின்னு அவர் சொல்றாரு, நான் சொல்ல.
ஐயோ கதையெல்லாம் உண்மையெல்லாம் சொல்ற மாதிரி இருக்குண்ணே.
உங்களுக்கு நீங்களே ஏங்கி நீங்களே ஏங்கிட்டு போங்களேன், எதுக்கு இன்னொருத்தர் ஏங்கணுன்றதா அவர் சொல்றாரு, நான் சொல்ல.
ஓகே ஓகே.
கதையின் மூலமா அவர் சொல்றாரு.
ஆ ஆ கீழே அண்டர்லைன்ல போட்டீங்க, அவரு சொல்றாரு நான் சொல்லலைன்னு.
ஆ
ஓகே
இல்லை, ஆனால் அதான் அவர் அந்த அந்த டைனமிசம் வந்து சத்யராஜ் சார் கிட்ட கண்டிப்பாக உண்டு.
ஓகே.
பயங்கர தரோ ப்ரொஃபஷனல் அவர். நான் ரொம்ப ஜாலி, ஐ மீன் நமக்கெல்லாம் அவர் ரொம்ப ஜாலியாக ப்ளேஃபுல்லாக தான் அவர் interviews இல் தெரியும். பட் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பிரேக் எடுக்க மாட்டார்.
ஆ
வேர்ட்ஸை ரிஹர்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். ப்ளே அந்த அந்த வேர்ட் ப்ளே ஏதாச்சும் பிடிக்க முடியுமான்னு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார் டெலிவரிக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா அவருக்கு எனக்கு தெரிஞ்சு Sathyaraj சார் வந்து ஒன்ஸ் அகேன் அந்த பயங்கர டைனமிக்கான ஆக்டரு. நான் வந்து ஒரு சேர்ல உட்கார வச்சுட்டேன் அவரை.
ஆ
அவர் கதை ஃபுல்லாக அந்த இடத்த விட்டு அவர் வர போர்ஷனில் அவர் சேர்ல தான் உட்காந்துருப்பாரு, வேற ரூம்ல.
பாக்ஸ் தான்.
ஆமாம், பாக்ஸ் தான். ஸோ நீங்கள் அதில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குறது வந்து பயங்கர மெனக்கிட்டாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிகார் கையில் வச்சிருப்பாரு அவர்.
ஆ
அந்த சிகார் கடைசி வரைக்கும் பற்ற வைக்க மாட்டார். இப்படின்னு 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 அதெல்லாம் அவரோட ஐடியா தான் அது.
Okay okay
So you know I mean of course அவர் எத்தனையோ படங்கள் பண்ணிட்டாரு. பட் இந்த படத்துக்கும் மெனக்கிடணுன்ற அந்த ஆட்டிடியூடு இருக்குல்ல, நான் really I carry that as a lesson. எது பண்ணாலுமே, நான் எந்த ஸ்டேஜில் பண்ணாலுமே அந்த டைம் எஃபர்ட், அந்த மெனக்கிடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசனாக நான் பார்க்குறேன்.
okay super super. இந்த படம் வெளில அட்ரஸ் பண்ணப்படுது இல்லை, ரொம்ப ஒய்டராக தான் அதை அட்ரஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு டைட்டில் வரும்போது அந்த அந்த டைட்டில் லுக்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எல்லாரையும் பார்க்க வைக்கிது. ஸோ அதுக்கான வேலைகள் வந்து அதிகப்படியாக நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
Thank you brother.
தெளிவு இருக்குது. எண்ட் ஆஃப் the டே நீங்கள் சொன்னது தான், தெளிவாக இருக்காருப்பா படம் வந்துடும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம். <laughs>
சூப்பர்ண்ணா. அண்ணே ஷெல்லியை பற்றி சொல்லுங்கள், உங்களுடைய பார்ட்னர்.
ஏன் இவ்வளோ ரகசியம்?
இல்லை இல்லை ஐயோ சரி ஓகே, நான் கேஷுவலாக சொல்கிறேனே.
ஆமாம், ரொம்ப
சாதாரணமாகவே
உங்களோட கோ
காளி சார் வேறு.
சொல்லுங்கள். ஆமாம், கோ ஆர்டிஸ்ட் ஷெல்லி அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட்.
கோ ஆர்டிஸ்ட் ஷெல்லியை பற்றி சொல்லுங்கள், அவங்க கூட ஒர்க் பண்ணது.
இப்போது நான் கூட இப்போ சீன் பேப்பர் மட்டும்தான் அப்போயாவது வாங்கி பார்ப்பேன். இல்லை அவரே சொல்ல சொல்லிடுவேன். கொஞ்சம் சோம்பேறித்தனம்.
ஆ
அவங்க ஸ்கிரிப்ட் புக்கோடையே சொல்லுவாங்க, எப்பயுமே சுற்றுவாங்க ஸ்பாட்லேயே.
okay okay
ஒவ்வொரு வாட்டியும் அந்த புக்கை புரட்டி அந்த சீனை படித்து அவ்வளோ ஒரு மாதிரி பயங்கர டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ நல்ல ஒரு எனக்கு ஒரு அவங்களோட அந்த ஸ்க்ரீன் ஷேர் பண்ணதில் எனக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது actually.
super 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 ma'am.
நல்ல ஆக்டர் அவங்க.
Okay, இதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமே நம்மளுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க. ஏதோ ஒரு சீன் இல்லை வந்து ஒரு மொமெண்ட் என்ன நான் அப்படியே அந்த இடத்துல பார்க்குற மாதிரி என் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நான் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னா, அது ஓவராலாக சீனை பெருசாக சொல்லிட வேணாம்.
நான் ஆக்சுவலாக சீனா எனக்கு சொல்ல தெரியல, பட் அந்த ஃபீலே வந்து ரொம்ப ரிலேட்டபிளாக தான் இருந்தது எனக்கு இந்த படத்தில்.
ஓகே.
சின்ன வயசில் வந்து அந்த சைல்ட்ஹுட்டெல்லாம் வந்து நான் படிச்சிருக்கேன். அந்த ஸ்கிரிப்டாக நான் படிச்சேனே தவிர நான் எடுக்கும் போது நான் இல்லை. பட் படமாக நான் பார்க்கும்போது சின்ன வயசில் வந்து ரொம்ப அப்பா வர வரைக்கும் லைக் வெயிட் பண்ணி சாப்பிட்ற அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், அப்பாவோட ஒரு அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த படத்தில்.
ம் ஓகே.
ஸோ அதெல்லாம் வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த டீனேஜ் வயசு வருது, அப்புறமா வளர்ந்த பிறகு ஒரு பிரிவு இருக்கும். அந்த பிரிவு வந்து நானுமே எங்கள் வீட்லேயும் வந்து நான் சின்ன வயசில் எங்கள் அப்பாவோட தான் தூங்குவேன் சின்ன வயசில்.
ம்
அப்புறம் வளர வளர அதெல்லாம் மாறிடுச்சு. ஸோ சின்ன வயசில் எங்கள் அப்பா கூடயே சுற்றுவேன் பைக்கில். அந்த சுசுக்கி பைக் வச்சுருப்பாரு ஒரு ரெட் கலரில். எங்கே போனாலும் அவர் கூடயே சுற்றுவேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. அவர் ஹீரோ மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சார், வேறு யாரும் வேணாம், அவர் இருந்தால் போதும் லைஃப்பில், அந்த மாதிரி இருக்கும் எனக்கு. ஸோ அவர் டீ குடிக்கும் போது அவர் கூட போயிட்டு ஒரு சாசரில் உட்காந்து அவர் இதில் குடிப்பார், நான் சாசரில் இப்படி ஊதி ஊதி குடிச்சிட்டு இருப்போம்.
ஓகே.
இத்துணூண்டு தான் இருக்கும் கை.
ஆ
ஸோ அதனால அதெல்லாம் வந்து ரொம்ப இந்த படத்துல அந்த எமோஷன் வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே,
வளர்ந்த பிறகு அந்த பிரிவு இருக்கும்போது இப்போ நான் ஃபீல் பண்றேன், ஐயோ நம்ம அப்பாவும் இப்படி தான் ஃபீல் பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் வந்து எனக்கு இந்த படத்துல ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. ரொம்ப டேக் டேக்கன் ஃபார் கிராண்டடாக இருந்திருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஆக்சுவலாக.
கண்டிப்பாக. இது இது ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, எப்போதுமே பெண் குழந்தைகள் வந்து அப்பாவோட மடியிலேயே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க.
ஆமாம்
ஆனால் கால சூழ்நிலை அவங்கள வந்து அப்படியே வேற இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போயிடும். அது இருக்கையிலே கொடூரமான ஒரு வழி, வெளியே காட்டாத வழி அப்பாவோட வழி தான்.
ஆமாம் ஆமாம்
ஆமாம் ஆமாம்
அம்மாவோட வழி கூட வெளில டக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஆமாம்
அப்பாவோட வழிங்கிறது உச்சகட்டம், வெளியே காட்ட முடியாது. இதில் ஒரு டைலாக்கே வரும், நான் கருப்புன்னு சொல்லிட்டு அப்படி அடிதவங்க யாரு அப்பா ஆட்டோ விட்டு ஏற்றிடுறேன். ரொம்ப அழகா இருக்கு. நான் நான் ஏன் இதை வந்து நான் நான் குளோரிஃபை பண்ணல, பட் ஆனால் இது எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கவங்கள ஏதோ ஒரு வகையில் நம்ம காமிக்கிறது. ஒரு படம் ஜெயிக்கிறது அதுதான் நினைக்கிறேன்.
ஆமாம். லைஃப் லைஃப் லைஃப்.
ஏதாவது ஒரு வகையில் என்னை கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமாக இருக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
லைக் நீங்கள் சொல்லுங்கள், ஒரு இந்த படம் வெளிலேருந்து ஐ மீன் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது ஒரு விஷயம் நாங்கள் எடுத்துக்கிறோம்னா அது என்னவா இருக்கும்?
ஒருவேளை உங்கள் அப்பா கூட இருந்தாங்கன்னா, நீங்கள் டீனேஜ் தாண்டி அந்த ஸ்பரிசத்துலேருந்து விலகி இருக்கீங்கன்னா உங்கள் அப்பாவுக்கு போய் ஒரு முத்தம் கொடுக்கணும்னு தோணும்.
ஓகே,
அப்புறம் அந்த படம் பார்க்கும்போதே உங்கள் அப்பாவோட சட்டையிலேருந்து ஒரு வாசனை அடிக்கும் தெரியுமா? அந்த வாசனை தேட்டருக்குள்ளே அவங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம்.
நைஸ். அதுமாரி உங்களுடைய கேரக்டர் ஸ்கெட்ச் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. I think அதுலேருந்தே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். எதா இருந்தாலும் அழிக்க ரெண்டு தடவை சொல்லுவார், ஆமாங்க ஆமாங்க, சரி சரி சரிங்க,
ரெண்டு அப்பா பார்த்து எல்லாத்தையும் ரெண்டு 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 தடவை சொல்லுவேன்.
எல்லாமே பெக்யூலியர். அது கேரக்டரைசேஷன் பிடிச்ச எல்லாமே தான்.
ஓகே ஓகே. எதுலேருந்து இன்ஸ்பயர் ஆனீங்க? லைக் உங்க உங்க லைஃப்லேருந்து இன்ஸ்பயர் ஆனீங்க, பட் கேரக்டராகவுமே அங்கேருந்து எடுத்தீங்களா?
இல்லை, ஆக்சுவலி நான் என்கிட்டயே இதை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு இடத்துல போய் பம்பிக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு ஆ ஓகே சார் ஓகே சார் பண்ணிடுறேன்.
ஆமா,
அது தெரியல எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. அது ப்ராப்ளம் என்கிட்ட இருந்து தான் வந்ததுன்னு நினைக்கிறேன்.
நைஸ். இந்த பம்பிட்டு இருந்த மேட்ரு சொன்னீங்கல்ல, அதாவது வயசுல ரொம்ப பெரியவங்களா இருப்பாங்க, சின்னவங்கள பார்த்து அண்ணா நல்லா இருக்கீங்களா வாங்க உட்காருங்க.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இது.
ஆமாம் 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 ஆமாம்
ரொம்ப அழகாக இருந்தீங்க. ஏன்னா நான் நீங்க சொன்னீங்கல்ல, நம்மளே okay okay done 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 சரி சரி பார்த்துக்கலாம் முதல்ல, எதுக்கு ரெண்டு தடவை சொல்றோங்கிற கேள்வி அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வரும்.
ஆமாம் கரெக்டு.
நன்றி நன்றி.
அப்படியே இந்த ரெண்டு லைனோட முடிச்சிடலாம் சார்.
Thank you.
ப்ராக்டிஸ் எங்கே செக் பண்ணிடுவோம்.
இது இது
உசுரே ஒன்னத்தானே உலகம் என்பேன் நானே, என் பொறப்பே உன்னை பார்க்கத்தானே தாயி, இதை யாருகிட்ட நிரூபிப்பேன் போய், கண்ணம்மா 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 என் கண்ணே கண்ணே.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஒரு மகளுக்கான
சூப்பர் காலை சார்,
ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ
பாடலா இருக்கும்.
சூப்பர் சார்.
சார்.
இது போதும் சார், அழகா
ஆ
செம மாஸ்.
இருக்கு, அழகு.
சார்,
அடுத்து அண்ணா அடுத்து கால் ஷீட் கேட்பாங்கண்ணே, எதுக்கு? ஐ மீன் கால் ஷீட்.
பாடுறதுக்கு பாடிடும்.
ஆமா சார், அவங்க டேட் வண்டியும்
எங்கள் மியூசிக் டைரக்டர் என்ன பாட வைக்க மாட்றான். டேய், இதை என் வாய்ஸ்ல ஒரு வாட்டி எடுத்து குடியாடா.
நல்லா தானே இருக்கு, நல்லா இருக்கு.
வேலை ட்ரை பண்ணுறேன்.
எடுத்துருவேன்
பரவாயில்ல, பண்ணுங்கண்ணே, என்னண்ணே.
ஆ, நான் பாடலான்னு தான் கேட்டிருக்கேன். நீ அதை வந்து ஆடியோவில் ரிலீஸ் கூட பண்ணாத, என்கிட்ட பர்சனலாக கொடுத்து நான் வச்சுக்கிறேன்.
சார். அவனுக்கு வடிவேல் சாரே பாட வச்சுட்டுன்ற திமிரு இருங்க, அவனை பிடிப்போம்.
அதனால தான் அப்படி இருக்காவ.
இருங்க.
ஏன்னா அவன்கிட்ட பாட்டு எல்லாமே லெஜெண்ட்ஸு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
Thank you brother, நன்றி.